முருகனை கட்டப்பட்டுட்ட இந்த முடிக்கிறேன்.
எனக்கு பிடிக்கல.
அந்த பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து அவனை.
முருகன்
தம்பி நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, ஆர்வமான ஆளு.
இருங்க. இந்த சுருட்டு இங்க பாருங்க, சுருட்டு ஏன் முருகன்
இப்படியா பாட்டுக்கு நீங்க வாசிக்க வருதுன்னா தொழில் துரோகம் இல்லையா? வாசிங்க.
சாமி
சுருட்டு எந்த
அல்ல பகலும் இந்த அவஸ்தையை தம்பி என்ன சொன்னாலும் செய்யறாப்பு.
கொஞ்சம் கொஞ்சம் உங்க பஞ்சாயத்தை முடிச்சுங்க.
தம்பி மிருதங்கட்டையெல்லாம் அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போயிருவேன் தெரியுமா?
என்னம்மா பிரச்சனை உனக்கு?
அங்கே வாசி ஆள் இருக்கேன்.
முருகனுக்கு சுருட்டு வச்சு படைக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல,
அது சும்மா ஒரு பீடி ஒரு சிகரெட்டு ஒரு சொல்லலாம்னு பார்த்தேன், சுருட்டு வாயில வந்துச்சு.
ஏன் என்ன ஏங்க முருகனுக்கு என்ன பேய் ஆரம்பிச்சிருக்கு, அப்புறம் சுருட்டு கேட்கிறாரு.
இல்ல ஒரு பீடி குடிப்பாரோ.
ஏன் வச்சு கொடு, ஏன் சுருட்டை வச்சு படைக்கிறீங்க?
ஏன் வச்சு படைக்கிறையா?
அது எந்த ஊர்ல, அதுக்கு என்ன காரணம்?
படைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பக்தனுக்கே கொடுத்தார். நன்றி எங்க அப்பா ராமு ஆடியோஸ் அப்பா அவருக்கு நன்றி. ஏன்னா ஒரு நாடகம் எடுக்கிறதுல பஞ்சாயத்து இல்லை. என்னமா நாடகம் எடுத்தா மைக் செட் போட்டா போய் நம்ம நல்லா தூங்குவோம் அப்படின்னு இல்லாம ஒருத்தர் தூக்கம் வந்தா கூட இன்னொருத்தர் அதை உட்காந்து சரி என்ன தேவையோ அதை அமைச்சு தரக்கூடிய முதல்ல ராமு ஆடியோஸ் உள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அருமை அப்பா அவர்களுக்கும்.
நன்றி நன்றி.
ஆமா, அப்பாவும் தூங்காம டீ சூடு ஆடிச்சு வீட்டுக்கு போய் சூடு பண்ணி கொண்டாடுறாரு.
உடனே
இன்னொரு விஷயம்
நல்ல
வந்துருச்சு டீ.
தெரியுமா?
பெரிய விஷயம்.
ஒரு சில இடங்கள்ல 10 ஆபரேட்டர் இருப்பாங்க, ஆள் அடிக்கடி மாறுமே தவிர உன் மைக்கு அப்படியே தான் இருக்கும், கூடாது குறையாது.
வச்சது அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கெவல கெஞ்சினால் ஆனா கண் பார்வையில என்ன கொஞ்சம் குறைவா இருக்கா, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடிகருடைய மனதறிந்து செயல்படக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்குமே சிறந்தாழ்ந்த மிகப்பெரிய ஒரு நன்றி. நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
அதெல்லாம் நல்லதுதான்.
சுருட்டு வச்சு படைக்கிற முருகப்பெருமானுக்கு எங்கன்னா அதை சுருட்டு வைக்கிறத சுருக்கமாக சொல்றேன்.
அங்க இடத்துக்கு வாங்க.
ஏன்னா வந்தது முருகப்பெருமான், அவர் ரொம்ப நேரம் காலமாக விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால கேள்விக்கு பதில் மட்டும் சொல்றேன். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்தலம் எதுனா விராலிமலைன்னு ஒரு ஆகச்சிறந்த முருகன் கோயில் போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆமா, மதுரையிலிருந்து திருச்சி போற வழியில் இருக்கக்கூடிய விராலிமலைன்ற ஆலயம். அங்க எதுக்காக சுருட்டு வச்சு படைக்கிறோம்னா, மிக முருகனுடைய மிகப்பெரிய பக்தராக ஒருத்தர் விளங்கினார். கருப்பு முத்து பிள்ளைன்னு பேர் அவருடைய பேர். அந்த காலத்துல விராலிமலைன்னா என்ன? விராலி செடிகள். விராலி செடி வெறும் அடர்ந்த ஒரு வனாந்தரமாக தான் அந்த மலை இருந்தது. அப்ப அந்த வனாந்தரத்து நடுவுல இந்த மலை எங்க இருக்குன்னு அவர் தெரியல. தேடி தேடி அவர் வர்றாரு. மார்கழி மாசத்துல, மார்கழி மாசத்துல எவ்வளவு குளிர், இப்ப வேணா குளிர் குறைவாயிருச்சு. ஆனா அப்ப உடலை உறைய வைக்கக்கூடிய அளவிற்கு குளிரா, உடல் அப்படியே ஊசி குத்துன மாதிரி குளிர் இருக்கும் தெரியுமா? அது போன்ற குளிர்களோடு ரத்தம் உறையிற மாதிரி குளிர்ல வர்றாரு முருகனை பார்க்க மார்கழி மாசத்துல.
ரத்தம் உறையிற அளவுக்கு.
ஏன்னா தைப்பூசத்தை முன்னிட்டு அப்ப வர்றாரு. இங்கதான் கோயில் இருக்குன்னு தெரியல. அவர் உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அந்த அளவு குளிர், உயிரே பிரியிற மாதிரி இருக்கு. பார்த்தார் முருகப்பெருமான், தன்னுடைய பக்தனுடைய உயிரை முருகன் பிரிய விட்டுருவாரா? வந்தார். இன்னமும் ரொம்ப குளிர் அதிகமா இருந்தா கத கதப்புக்கு என்ன செய்வான்? ஒரு பீடி இழுப்பம்பா, ஒரு சுருட்டை குடிப்பம்பா, உடம்பு கொஞ்சம் உஷ்ணம் கொடுக்குமா இல்லையா என்று அவருக்கு அந்த புகைப்பிடிக்க பழக்கம் இருந்ததால முருகன் கவலைப்படல. இதை கொடுத்தால்தான் தன் பக்தன் தன்னை நாடி உயிரோடு வருவான்னு தெரிந்தால் அதையே கொடுப்போம் என்று சொல்லி சாதாரண மாடினன் போல சென்ற முருகப்பெருமான் அந்த குளிர் நடுங்கிறவருக்கு சுருட்டு கொடுத்துருந்தாப்பா பத்த வச்சுக்க, அந்த தெரியுது பத்தியா ஒரு மேடு, அதுதான் விராலிமலை பாப்பா என்று முருகனை சுருட்டு கொடுத்து வழிபாடு செய்தார். மேல சுருட்டு கொடுத்துட்டு இவரை உஷ்ணத்தை ஏற்படுத்திட்டாரு. நடந்து போய் மலை மேல ஏறி பார்த்தா முருகன் சன்னதி கடியில சுருட்டு. அப்பதான் அவருக்கு தெரியுது நமக்கு மாநிலனாக வந்து சுருட்டு கொடுத்ததை முருகப்பெருமான். அப்படியான சிறப்பான சம்பவத்தை முருகன் செய்ததாலதான் இன்னைக்கு விராலிமலையில முருகனே வந்து சுருட்டு கொடுத்தது நினைவாகத்தான் சுருட்டு வச்சு படைக்கிறாங்க விராலிமலை சண்முகநாதர்.